திருக்கழுக்குன்றம் அடுத்த முள்ளிகொளத்தூர் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமாரசாமி திருக்கோவிலில் தைப்பூச தினத்தையொட்டி 7ஆம் ஆண்டு தேர் பவனி விழா நடைபெற்றது. மாலை அணிந்து விரதமிருந்த பக்தர்களுடன் ஏராளமான பொதுமக்கள் அரோகரா கோஷம் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த முள்ளிகொளத்தூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி திருக்கோவில் உள்ளது. திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தைப்பூச தினத்தில் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று தைப்பூச தினமான இன்று 7ஆம் ஆண்டு தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவருக்கு பல்வேறு வாசனை திரவியங்களுடன் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தேரில் எழுந்தருளி முத்துக்குமாரசாமி பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விநாயகர் தேர் முன் செல்ல, சிவன் பார்வதி பின் செல்ல, கடைசியாக அரோகரா கோஷம் முழங்க மாலை அணிந்து விரதமிருந்த பக்தர்களுடன் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். வழிநெடுகிலும் தேங்காய் உடைத்தும் கற்பூர தீபம் ஏற்றியும் பொதுமக்கள் வழிபட்டனர். நீண்ட வரிசையில் காத்திருந்து ஏராளமான பக்தர்கள் மூலவர் முத்துக்குமாரசாமியை தரிசனம் செய்து வருகின்றனர்.
முத்துக்குமார சுவாமிக்கு.